எல்லாருக்கும் மாலை வணக்கம். நான் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றி பேச வந்துள்ளேன். யாழ்ப்பாண மருத்துவமனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நான்காவது குழந்தையாக பிறந்தார். எனக்கு பிரபாகரன் அவர்கள் மட்டக்களப்பு என்னும் ஊரில் ஆரம்ப கல்வியையும் சொந்த ஊரான வல்வெட்டித்துறையில் தொடக்க கல்வியையும் பயின்றார். இவர் இளம் வயதில் இருக்கும்போது தனியாக ஒரு இராணுவத்தை கட்டமைக்க வேண்டும் என்று விரும்பினார். இராணுவ பயிற்சி பெற விரும்பி போது தமிழீழ விடுதலை போராட்டத்தின் தங்கதுரை குட்டிமணி குழுவில் இணைந்தார். இவர் அவர்கள் உயிர் உயிர் சேதம் ஏற்படாத வகையில் ஒரு பேருந்தை நிறுத்தி வைத்தார். சிவகுமரன் பயன்படுத்திய இரண்டு துப்பாக்கி மேதகு பிரபாகரன் அவர்களிடம் இருந்தது. இதனை பயன்படுத்தி வேட்டையை தொடங்க ஆரம்பித்தனர். அதற்கு முன்னர் ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதற்கு புதிய தமிழ் புலிகள் என்று பெயரிட்டார். துரையப்பாவை நண்பர்கள் உதவியுடன் அவர் வழக்கமாக வரும் கோவில் வாசலில் வைத்து சுட்டுக் கொன்று விட்டார்.
கிராம்.
சம்பவத்திற்கு பிறகு ஏராளமான இளைஞர்கள் புதிய தமிழ் புலிகள் குழுவில் இணைந்தனர். அவர்களுக்கு வவுனியா பகுதியில் அடர்ந்த காட்டிற்குள் பயிற்சி அளிக்கப்பட்டது. சம்பவத்திற்கு பிறகு தமிழீழ விடுதலை புலிகள் என்று மாற்றினர். அது மட்டும் இல்லாமல் இனி தமிழர்களுக்கு தனிநாடு வேண்டும் கொள்கையில் இருந்து பின்வாங்க மாட்டோம் என்று அறிவித்தார். இலங்கை தமிழர்களுக்கு இந்திரா காந்தி தலைமையிலான அரசு ஆபரேஷன் பூமாலை என்ற திட்டத்தை மேற்கொண்டது. இதன் பிறகு காலம் முழுவதும் இந்தியாவை நம்பியிருக்க முடியாது என்ற மேதகு பிரபாகரன் அவர்கள் சொந்தமாக ஆயுதம் வாங்க முடிவு செய்தார். இந்திய இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேரை அனுப்பியது. இதில் இருவரை தவிர மற்ற அனைவரும் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதில் மே பதினெட்டு பிரபாகரனை கொலை கொலை செய்ததாக ராணுவம் தெரிவித்தது. வீழ்ந்த என் தமிழ் இனம் மீண்டும் எழும். நன்றி, வணக்கம்.
ஈழம் வெல்லும், அதனைக் காலம் சொல்லும்.